ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், 100 நாள் வேலை திட்டம் ஊதியம் உயர்வு எவ்வளோ தெரியுமா? மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு. இந்த வீடியோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
தமிழகத்தில் வரும் 2024 முதல் 25 வரை நிதி ஆண்டுக்கு ஊதியம் 319 ரூபாய் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் ஊதியத்தை உயர்த்தி மத்திய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்துக்கு வரும் 2024 முதல் 25 வரை நிதி ஆண்டுக்கு ஊதியம் 319 ரூபாய் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நோக்கில் கடந்த 2006ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொண்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்துடன் 100 நாட்களுக்கு வேலைகள் தரப்படுகிறது. இத்திட்டம் மூலம் நாடு முழுவதும் 5.97 கோடி குடும்பங்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளன. இந்நிலையில் இந்த வேலைகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியத்தை மத்திய அரசு தற்போது உயர்த்தியுள்ளது. இதன் மூலம் ஏற்கெனவே வழங்கப்பட்ட தொகையில் இருந்து அதிகபட்சமாக 28 ரூபாய் வரை ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதில் மாநிலங்களுக்கு மாநிலம் ஊதிய உயர்வு வேறுபடுகிறது. தமிழகத்தில் 2023 முதல் 24 வரை நிதி ஆண்டுக்கு இந்த திட்டத்தின் கீழ் தினசரி ஊதியம் 294 ரூபாய் வழங்கப்படுகிறது. வரும் 2024 முதல் 25 வரை நிதி ஆண்டுக்கு ஊதியம் 319 ரூபாய் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இது 8.5% உயர்வு ஆகும். 25 ரூபாய் கூடுதலாக அளிக்கப்படுகிறது. ஹரியானா மாநிலத்தில் தினசரி ஊதியம் 357 ரூபாய் இருந்து 374 ரூபாய் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் 255 ரூபாய் இல் இருந்து 266 ரூபாய் ஆகவும், பீகார், ஜார்க்கண்டில் 228 ரூபாய் இருந்து 245 ரூபாய் ஆகவும், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தில் 221 ரூபாய் இருந்து 243 ரூபாய் ஆகவும் தினசரி ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள சூழலில் தேர்தல் ஆணையத்தின் அனுமதியை பெற்று மத்திய அரசு இந்த அரசாணையை வெளியிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.